ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ தக்காளி எடுத்து சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு டவல் வச்சு தொடச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த நடுவில் இருக்கிற தண்டை கட் பண்ணி எடுத்துருங்க. பொடி பொடியாக நறுக்கிக்கங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலி வச்சு நல்லெண்ணெய் 100 ml விட்டுக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அது கூட போட்டுக்குங்க. மூடி மட்டும் வச்சிடாதீங்க, ஏன்னா தக்காளி வேகும்போது அதோட ஆவி மூடியில் பட்டு அந்த தண்ணி உள்ளே விழுந்துடும். அப்போ ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். நல்லா கலக்கி விடுங்க, வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்தயம், பெருங்காயம், கடுகு மூணையும் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட பூண்டு 2 பிடி எடுத்து உரிச்சிட்டு நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் ஆக்கிட வேண்டாம், ஒன்றா ரெண்டாக தட்டிக்கோங்க. தக்காளி விழுது ஆறினோடனே அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணலி அடுப்பில் வச்சு 100 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு உள்ளே சேர்த்திக்கோங்க. பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்குங்க. எக்காரணம் கொண்டு மிக்சி கழுவி உள்ளே ஊற்றிடாதீங்க, கெட்டு போயிடும் ஊறுகாய். இருக்கிறது மட்டும் வலிச்சிருங்க. நல்லா கிளறி விடுங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அது கூடவே தனி மிளகாய்த்தூள் ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. காரம் நிறைய வேணுன்னா 5 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா கலக்கி விடுங்க. எண்ணெய் வந்து மேலே தெறிக்கும், ஆனாலும் மூடி வச்சிடாதீங்க. இப்போ வந்து தக்காளி சீசன், விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. கிலோ 10 ரூபா தான். நான் அரைச்சி வச்சுருக்க அந்த கடுகு பொடி, கடுகு, வெந்தயம், பெருங்காய பொடி அரைச்சி வச்சுருக்கிறத ஒரு ஸ்பூனுக்கு மேலே சேர்த்திக்குங்க. நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கொதித்து வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா கிரேவியாக ஆகட்டும். சிம்லேயே வச்சு பண்ணுங்கள், கைவிடாமல் கலக்கிட்டே இருங்க. எண்ணெய் ஃபுல்லாக தெறிக்கும். அதனால் சிம்மில் வச்சு மெதுவாக கலக்கி விடுங்க. இந்த தக்காளி ஊறுகாய் சப்பாத்தி, தோசை, இட்லி, தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், சாம்பார் சாதம், தனியாக கூட சாப்பாட்டில் கூட அப்படியே பரட்டி சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் சூப்பராக காம்பினேஷனாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்லேயே செஞ்சதுங்கிற திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். ப்ரிசர்வேட்டிவெல்லாம் எதுவுமே சேர்க்கறதில்ல. அது இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 2 மாதத்து வரைக்கும் கெடாமல் இருக்கும். பாருங்கள், எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு மேலே வருது. நம்ம எந்த அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறோமோ அந்த அளவுக்கு கெடாமல் ரொம்ப நாளைக்கு வரும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பாட்டில் கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். கண்ணாடி ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.